லா இலாஹ இல்லல்லாஹு, லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். அன்த ஷம்சுன் அன்த பத்ருன் அன்த நூருன் ஃபௌக நூர் அன்த இக்ஸீருன் வகாலி அன்த மிஸ்பாஹுஸ் சுதூர். லா இலாஹ இல்லல்லாஹு.
லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், முஹம்மது ரசூலுல்லாஹ்.
அருமையான பெருமக்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் நாம் எல்லாம் புனித ரமதான் மாதத்தை அடைந்து அந்த புனித ரமதான் மாதத்தில் முதல் பத்தாகிய ரஹ்மத்துடைய பத்தில் அல்லாஹ்விடத்தில் நாம் எல்லாம், யா அல்லாஹ், என்னுடைய வாழ்க்கையில் உன் கருணையை ரஹ்மத்தை தருவாயாக என்று நாம் கேட்டதை போல, இரண்டாவது பத்து மகஃபிரத்துடைய பத்து. அந்த மகஃபிரத்துடைய பத்தில் நாம் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பை கேட்க வேண்டும். உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் யாரும் தவறு செய்யாமல் இருக்க முடியாது. நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குல்லு பனி ஆதம ஹத்தாவுன் வஹைருல் ஹத்தாய தவ்வாபுன். ஆதமுடைய மக்கள் அனைவரும் தவறு செய்யக்கூடியவர்கள்தான். அவர்களில் சிறந்தவர்கள் யார் என்றால், தன்னுடைய பாவத்தை நினைத்து வருந்தி யார் திருந்தி வாழ்கிறார்களோ இவர்கள்தான் சிறந்தவர்கள் என்றார்கள் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே ரமதான் மாதத்தில் இரண்டாம் பத்தாகிய அந்த மகஃபிரத்துடைய பத்தில் நாம் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகம் பாவமன்னிப்பை கேட்க வேண்டும். பாவமன்னிப்பை கேட்பது, இஸ்திக்ஃபார் செய்வது என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. நபிமார்களெல்லாம் அழுதிருக்கிறார்கள், கண்ணீர் வடித்திருக்கிறார்கள். நபிமார்கள் இஸ்திக்ஃபார் செய்வதை ஆசைப்பட்டு இருக்கிறார்கள். நபிமார்கள் இஸ்திக்ஃபார் செய்வதை அச்சப்பட்டு இருக்கிறார்கள். நபிமார்கள் இஸ்திக்ஃபாரில் ஈடுபட்டு இருக்கிறார்கள் என்பதை வரலாற்றில் நம்மால் பார்க்க முடிகிறது. அருமையான பெருமக்களே, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் செய்த ஒரு தவறுக்காக வேண்டி பல நாட்கள் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்தார்கள் என்பது வரலாறு. ரப்பனா வலம்னா அன்ஃபுஸனா வஇல்லம் தக்ஃபிர் லனா வதர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். எங்கள் இறைவா, யா அல்லாஹ், எங்களுக்கு நாங்களே தீங்கு செய்து விட்டோம், எங்களுடைய பாவத்தை மன்னிப்பாயாக என்று செய்தனா நம்முடைய தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பல நாட்கள் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பை கேட்டார்கள், இஸ்திக்ஃபார் செய்தார்கள் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே போன்று வத்தகதல்லாஹு இப்ராஹீம ஹலீலா, அல்லாஹு தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களை உற்ற நண்பராக ஆக்கி கொண்டான் என்று சொல்லக்கூடிய அந்த சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களும் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபாரை பாவ மன்னிப்பை கேட்பதை ஆசைப்பட்டு இருக்கிறார்கள் என்றும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். வல்லதி அத்மஉ அன் யக்ஃபிர லி ரப்பி அன் யக்ஃபிர லி ஹதீஅதி இலா யௌமித்தீன். மறுமை நாளில் என்னுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு இருக்க வேண்டுமே என்று நான் ஆசைப்படுகிறேன் என்று சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் சொன்னதை அல்லாஹ் தன் திருமறையில் சொல்லி காட்டுகிறான். தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் அச்சப்பட்டு இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹு தாலா என் பாவத்தை மன்னிக்க மாட்டானா? அல்லாஹு தாலுடைய என்னுடைய பாவத்தை மன்னித்து என்னை புரிந்து கொள்ள மாட்டானா என்று அச்சப்பட்டார்கள் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் என்று அல்லாஹ் சொல்வதை பார்க்கிறோம். ஆனால் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த இஸ்திக்ஃபார் செய்வதில் தன்னுடைய வாழ்க்கையை ஈடுபடுத்தியிருக்கிறார்கள் என்றும் நாம் பார்க்கிறோம். நமக்கெல்லாம் தெரிந்த வரலாறு. ஒவ்வொரு நாளும் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் 70 தடவை, இன்னொரு ஹதீஸில் 100 தடவை அல்லாஹ்விடத்தில் பாவமன்னிப்பு கேட்பார்கள், கேட்டிருக்கிறார்கள் என்று நாம் பார்க்கிறோம் என்றால், பாவமன்னிப்பு கேட்பது, மகஃபிரத்தை அல்லாஹ்விடத்தில் பெறுவது ஒரு முக்கியமான ஒன்று என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அந்த மகஃபிரத்தை நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்டால், இஸ்திக்ஃபார் செய்தால் அல்லாஹு தஆலா நமக்கு தரக்கூடிய நன்மைகள் என்ன, சிறப்புகள் என்ன என்பதை ஜும்மாவில் பார்த்தோம். அல்லாஹு தஆலா வளமான வாழ்க்கை, நல்ல வாழ்க்கையை தருகிறான், சிறப்புக்கு மேல் சிறப்பை தருகிறான், அல்லாஹ் பலத்தை தருகிறான், மழையை தருகிறான், பொருளாதாரத்தில் அல்லாஹ் நன்மையை ஆக்கி வைக்கிறான், குழந்தைகளை நமக்கு அல்லாஹ் உதவியாக ஆக்கி வைக்கிறான் என்ற வரலாறையெல்லாம் நாம் பார்த்தோம். அல்லாஹ்விடத்தில் பாவமன்னிப்பு கேட்கவில்லை என்றால், அல்லாஹ்விடத்தில் பாவமன்னிப்பை கேட்பதை ஆதரவு வைக்கவில்லை என்றால், பாவத்திலேயே மூழ்கியிருந்தால் அல்லாஹ் நமக்கு தரக்கூடிய தண்டனை என்ன, நமக்கு அல்லாஹ் தரக்கூடிய நஷ்டம் என்ன என்றால் அதிகமான விஷயங்களை பெருமக்கள் சொல்வதை பார்க்கிறோம். அதில் சிலதை பார்ப்போம். ஒன்றாவது, நாம் பாவமன்னிப்பை பெறவில்லை என்றால், அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபாரை நாம் செய்யவில்லை என்றால் நம்முடைய கல்பு கட்டி போய்விடும், நம்முடைய இதயம் கெட்டு போய் விடுகிறது. இரண்டாவது, குல்லத்து தௌஃபீக், நல்லதை செய்வதற்கு வாய்ப்பு இல்லாமல் போய்விடும், நல்லதை செய்வதற்கு வாய்ப்பு இல்லாமல் போய்விடும். மூன்றாவது, அறிவு மங்கிவிடும், ரிசுக்கும் குறைந்துவிடும். நான்காவது, பாவம் செய்ய செய்ய துணிச்சல் ஏற்பட்டுவிடும். அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பை கேட்பதற்கு நாம் எண்ணம் வரவில்லை என்றால் பாவங்கள் செய்ய செய்ய துணிச்சல் வந்து விடுகிறது. ஐந்தாவது, கேவலம் ஏற்பட்டுவிடும். உலகத்தில் பார்க்கும், இவனோ ஒரு மனுஷனா, சண்டாள பாவி என்று பாவங்கள் செய்யக்கூடிய மக்களை பார்த்து மக்கள் திட்டுவதை பார்க்கிறோம் இல்லையா? மிகப்பெரிய கேவலம், மிகப்பெரிய அசிங்கத்துக்கு உள்ளாக்கப்பட்டு மரணிக்கிற மனிதர்களை பார்க்கிறோம். யாரென்றால் தன் வாழ்க்கையில் பாவத்திற்குண்டான பரிகாரத்தை தேடாத மக்கள், அவர்களுக்கு மிகப்பெரிய கேவலம் உலகத்தில் ஏற்படுகிறது. ஆறாவது என்ன, நாம் இஸ்திக்ஃபார் செய்யவில்லை என்றால் நமக்கு வரக்கூடிய நஷ்டம் என்னவென்றால் வெக்கம் போய்விடும், நாணம் போய்விடும். பழமொழி அரபியில் சொல்வார்கள் ஒரு பழமொழி, வெக்கம் போய்விட்டால் நீங்கள் நினைத்ததெல்லாம் செய்து கொள் என்பார்கள். உனக்கு வெக்கம் போய்விட்டால் நினைத்ததெல்லாம் செய்து கொள் என்பார்கள். எனவே இஸ்திக்ஃபார் செய்யவில்லை என்றால் நம்மிடத்தில் போய்விடும், வெக்கம் போய்விடும். ஏழாவது, மறதி அதிகமாகிவிடும். ஏழாவது, பாவங்கள் செய்ய செய்ய இஸ்திக்ஃபார் செய்யாமல் இருந்தால் மறதி கூடிவிடும். எட்டாவது, கவலைகளும் அதிகமாகும். எட்டாவது, கவலைகளும் அதிகமாகும். ஏன் கவலைப்படுதோம், எதுக்கு கவலை வருது தெரியாது, திடீர்னு கவலை வரும். இந்த கவலை அதிகமாகிவிடும். ஒன்பதாவது, ஆயுள் குறைந்து விடும். ஆயுள் குறைவதற்கு நிறைய காரணங்கள் உண்டு. அதில் ஒன்று, பாவங்கள் அதிகமாக அதிகமாக ஆயுள் குறைந்து விடும் என்று பெருமக்கள் சொல்வார்கள். பத்தாவது, அல்லாஹ்வுடைய சாபத்திற்கும் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹுடைய சாபத்திற்கும் பாவங்கள் செய்யக்கூடியவர்கள் ஆளாக கூடும் என்று பெருமக்கள் சொல்வதை பார்க்கிறோம். எனவே அருமையான பெருமக்களே, அல்லாஹ்விடத்தில் முதல் பத்தில் ரஹ்மத்தை கேட்டதை போல இரண்டாவது பத்தில் நாம் அல்லாஹ் மகஃபிரத்தை கேட்க வேண்டும். அல்லாஹ், நாங்கள் செய்துவிட்ட சிறிய பாவங்கள், பெரும் பாவங்கள், தெரிந்து செய்த பாவங்கள், தெரியாமல் செய்த பாவங்கள், ரகசியமாக பரகசியமாக செய்த எல்லா பாவத்தையும் நிறைவா நீ மன்னிப்பாயாக என்று நாம் அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகம் இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். அல்லாஹ் தஆலா உங்களுடைய என்னுடைய நம் குடும்பத்தாருடைய பாவங்களை நாம் அல்லாஹ் மன்னித்து இம்மை மறுமையில் அல்லாஹ் வெற்றியை தருவானாக. ஜன்னத்தில் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை அடையும் வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தருவானாக. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா விதமான பலா முசீபத்துகள், நோய் நொடிகள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், கவலைகள் அனைத்தும் விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. கபருடைய வேதனை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. நரகத்தின் அதாவை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. சொர்க்கத்தில் நபிமார்கள், சித்திக்கின்கள், ஷஹுதாக்கள், நல்லவர்களோடு அல்லாஹ் உங்களையும் என்னையும் நம் குடும்பத்தாரையும் அல்லாஹ் அமரச் செய்வானாக. இங்கே கூடியிருப்பதை போல மறுமையிலும் அல்லாஹ் தஆலா நம்மை எல்லாம் ஒன்று சேர்ப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.